நெல்லையப்பர் கோயில் வாசற்கடைகள் வழியே புகுந்து சந்தனம் குங்குமம் மஞ்சள் நூற்றாண்டு பனந்தடி வாசனைகள் நுகர்ந்து வெயிலுக்கு வந்தால் கொஞ்சம் தாய்ப்பால் வாசமும். வணக்கம், Ilakiyamarivomprema. நான் இன்றைக்கு உங்களுக்கு அறிமுகப்படுத்த போற புத்தகம் எழுத்தாளர் கலாப்ரியா அவர்களுடைய மௌனத்தின் வயது அப்படிங்கிற கவிதை தொகுப்பு. திருநெல்வேலியில பிறந்து திருநெல்வேலியின் எழுத்தாளர்களில், அதுவும் திருநெல்வேலியின் நவீன எழுத்தாளர்களில் தனக்கான ஒரு இடத்தை தமிழ் இலக்கியத்தில் பதிவு பண்ணியிருக்கிற எழுத்தாளர் கலாப்ரியா அவர்களுடைய புத்தகத்தை அறிமுகப்படுத்துறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கலாப்ரியா அப்படின்னு பேசும் பொழுது இவர் தன்னுடைய எழுத்துக்களை முதல் முதல்ல அறிஞர் அண்ணாவுடைய மரணத்துல அதற்காக இரங்கல் பா ஒன்றை எழுதியிருக்காரு. முதல் இரங்கல் பா கவிதையில ஆரம்பிச்ச எழுத்தாளருடைய எழுத்து இன்று வரைக்கும் 50 வருட காலங்களை தாண்டி தமிழ் இலக்கியத்துல நவீன கவிதைகளை மட்டும் இல்லாம சிறுகதைகள், நாவல்கள், கட்டுரைகள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் இலக்கியத்துல தன்னுடைய எழுத்துக்களை இன்று வரைக்கும் 50 வருடங்களை தாண்டி பதிவு பண்ணிட்டு இருக்கிற மிக முக்கியமான திருநெல்வேலி எழுத்தாளர்களில் ஒருவர் கவிஞர் இலக்கியவாதி கலாப்ரியா அவர்கள். மௌனத்தின் வயது அப்படிங்கிற இந்த கவிதை தொகுப்பை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஏன்னு பார்த்தீங்கன்னா, கவிதை அப்படிங்கும் போதே மனித உணர்வுகளின் குவியல்களின் வெளிப்பாடு தான் கவிதை. அது அழுகை, ஒப்பாரி, இல்ல சிரிப்பு, இல்ல பல கட்டங்களை கடந்து இருக்கிற மனிதர்களுடைய எமோஷன்ஸை தன்னுடைய வார்த்தைகள் வழியா பதிவு பண்ணி எழுதுறதுல கலாப்ரியாவின் கவிதைகளுக்குன்னே ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது. அந்த ரசிகர் கூட்டத்துல இந்த கவிதையை அறிமுகப்படுத்துறதுல மிக மகிழ்ச்சியான ஒரு ரசிகையா நான் இந்த கவிதைகளை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். வெள்ளரி பழம் விற்பவளிடம் கவிதை இல்லை, காசுக்காக பேருந்தின் விரைவோடு ஓடி வருபவனின் வேகத்தில் இருக்கிறது. நீ சண்டையிட்டு பிரிந்த போது கிழித்தெறிந்த உன்பட சுக்கல்களை ஒரு இளங்காற்று சுருட்டி மெதுவே எடுத்து போயிற்று. அன்றிலிருந்த நினைவு வரும்போதெல்லாம் பெருங்காற்றாய் வந்து மோதுகிறது துயரம். அரிசிக்குள் அழகாய் புகுத்து பழுக்க வைத்த மாம்பழங்களை மறந்து போய்விட்ட குழந்தைகள் போல கடவுள் சேர்க்க மறந்த காதல் அழுகி ஒழுகுகிறது அரிசி அள்ளும் அம்மையின் கைகளில் கவிதை என்கிறோம் நாம். கடவுள் சேர்க்க மறந்த காதல் அழுகி ஒழுகுகிறது அரிசி அள்ளும் அம்மையின் கைகளில் கவிதை என்கிறோம் நாம்.
ஒரே மரத்தின் இலைகள் எல்லாமே ஒன்றையொன்று தொட்டு கொண்டிருக்க வேண்டுமென்றால் நீ எப்படி நிழலில் நிற்க முடியும்? என்னோடு பேசுவதில் ஒரு சிலருக்கு என்ன தயக்கம் என்று மருகி கொண்டிருக்கையில் தெருவில் செல்கிறது யானையும் மணியோசையும். இறந்து போன 85 வயது பெரியவரை லேசாக தொட்டு வணங்கினேன். மண்புழு உழுத நிலம் போல் இருந்தது. மண்புழு உழுத நிலம் போல் இருந்தது. இந்த கவிதையில கலாப்ரியா அவர்கள் ஒரு விவசாயியும் அவருடைய உடனின் தன்மையும் அவருடைய உழைப்பையும் அந்த விவசாய நிலத்தின் தன்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவசாயத்தை மிக அழகா இந்த கவிதையில குறிப்பிட்டிருக்காரு. உன்னை போல ஓராயிரம் முகங்கள் பார்க்கிறேன், ஒன்று கூட நீ இல்லை என்கிற முகச் சுருக்கங்கள் ஏறிக்கொண்டே போகிறது என் முகத்தில். இந்த கவிதையில ஒரு காதலை, அது வயதாகி போன அந்த காதலை, காதலின் முதிர்ச்சியை மிக அழகா நமக்கு சொல்லியிருக்காங்க. பஞ்சு போல உன் மெல்லிய நினைவுகளை எவ்வளவும் சுமக்க தயார், ஆனால் கண்ணீர் அடிக்கடி நனைந்தால் எப்படி தாங்கும் இந்த இதயம்? ஆனால் கண்ணீர் அடிக்கடி நனைந்தால் எப்படி தாங்கும் இந்த இதயம்? ஒரு காதலை இதை விட மிக அழகா ஒரு கவிஞர் சொல்ல முடியுமா அப்படிங்கும்போது கவிஞர் கலாப்ரியாவினுடைய கவிதை துளிகள்ல இது ஒரு டிராப், அவருடைய காதலை பற்றி எக்ஸ்பிரஸ் பண்ற விதத்துல. முதல் வரிக்கும் இரண்டாம் வரிக்கும் இடையில் புழுக்கமாய் இருக்கிறதா? ஆம், காற்றாடியை அணைத்திருக்கிறாள். வரிகள் இரண்டிற்கும் மூன்றிற்கும் இடையே தூசி பறக்கிறதா? ஆம், வீடு பெருக்கிக் கொண்டிருக்கிறாள். மூன்றிற்கும் நான்கிற்கும் இடையில் கூச்சம் நெளிகிறதா? பின்னிருந்து பார்த்து கொண்டிருப்பது போல் தோன்றுகிறது. கடைசி வரிக்கும் பெயர் இருக்கும் இடையிலும் வெறுமை தெரிகிறதா? ஆம், இது கவிதை அல்ல. இப்படி மனித மனங்களின் குவியலை தன்னுடைய கவிதைகள் மூலமாக தமிழ் எழுத்துக்கள்ல தொடர்ந்து பதிவு பண்ணி கொண்டிருக்கிற எழுத்தாளர் கவிஞர் கலாப்ரியா அவர்கள் நெல்லையை சேர்ந்த இவருடைய எழுத்துக்களையும் கவிதைகளையும் இருந்து ஒரு சிறிய கவிதை தொகுப்பை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல மிக்க மகிழ்ச்சி. நன்றி.